வைஷுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டா.
ஓகே.
முதல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த ஃபீலிங்ஸ் எப்போ வந்ததுன்றதுக்குள்ள நான் போகல. எனக்கு அவ்வளோ டீப்பாக நான் தெரிஞ்சுக்க விரும்பலை முதல்ல இருந்தே. அதுக்கப்புறமா இவனுக்கும் கண்டிப்பாக அவன் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்கு. சாஃப்ட் கார்னர் இருக்கு.
ம்.
Soft corner is not love. Because அவளுக்கு யாரும் இல்லை, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு இவன் கூட நின்னான். நிறைய ஈவெண்ட்ஸ் ஒன்றா போவாங்க, அவளுக்கு பாதுகாப்பாக இவன் போயிருக்கான். இதெல்லாம் நடந்தது உண்மைதான். ஸோ இதில்
என்கிட்ட உடலுறவு கொண்டுட்டாரு. நான் அவருக்கு மனைவியா வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. கல்யாணமே நான் தான் பண்ணி வச்சேன். அவரு கல்யாணமே நான் தான் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் ஏன் அப்போ ஏம்மா பண்ணி வச்சீங்க?
அது அது ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா வந்துட்டு விஜய் டிவில நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த ஷோஸ்ல நான் கலந்துக்கணும்னு அவர் ஆசையா இருக்குன்னு சொன்னாரு.
சரி,
அதனால நான் அந்த கல்யாணம் பண்ணி வச்சேன் அவருக்கு அப்படின்னு.
அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
இல்ல, அவங்க சொன்ன விஷயம் இதுதான்.
இல்லை நீங்கள் சொல்லுங்களேன், அதுக்காக கல்யாணம் பண்ணி இதே வந்து நம்ம கம்யூனிட்டியில் எத்தனை பேர் உண்மையான மனசோட கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்றதுக்கும் நான் சாட்சி இருக்கேன். அவர் ஆசைக்கு வந்து அவர் இந்த இதுலலாம் போகணும்னு நினைச்சாரு, அதனால அவர் ஆசைக்கு வந்து நான் வந்து விட்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்னா அப்போ ஏன் இப்போ நீ பிடிக்கிற? அவ சொன்னா இல்லையா, அந்த மாதிரி ஷக்கீலா அம்மா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணல. அப்போ நான் ஃபோன் அடித்து பேசினேன், அம்மா நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ராஜா என்கிட்ட நீ வந்து கேட்டியா, டிஸ்கஸ் பண்ணியா, அம்மா நான் இந்த மாதிரி போகிறேம்மா அப்படின்றது நீ என்கிட்ட கேட்டிருந்தா ரெண்டு பேரையும் வர வச்சு இது என்ன பிரச்சனைன்னு நான் பேசியிருப்பேன்.